இப்போது சமீப காலமாக வாஸ்துனுடைய தாக்கம் அதிகரித்த போது, வாஸ்துவை மக்கள் விரும்பிய போது அதையும் வர்த்தக நோக்கத்தோடு பயன்படுத்த பலர் துவங்கி இருக்கிறார்கள். வாஸ்து என்பது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தின் சக்தியும் பங்கு எடுத்து நம்முடைய வாழ்க்கையை சீராக்கி கொள்வதுதான் வாழ்த்து. அது அந்த அமைப்பு சரியாக அமையுமானால், அந்த அமைப்பிலே ஐந்து பங்குக்கும் சரியாக இருக்குமானால், அது வந்து எப்படி வெயில் அதிகமாக அடித்தால் கருகி விடுவோம், வெயில் இல்லாமல் இருந்தால் முளைக்காமல் வீண் போவோம். அதை போல இந்த ஐந்து சக்தியும் சரியாக அமைந்தால் அது வாழ்க்கையை சீராக தரும், வாழ்க்கையில் எல்லா நலனையும் தரும், எல்லா சுகத்தையும் தரும் என்பதுதான் வாஸ்து விதியாக இருக்கிறது. மாறாக இது குபேர வாஸ்து, இது இது வந்து பணவளைக்களை தரும், இது மனவளை தரும், இது ப படிப்பிலே பதக்கத்தை வாங்கி தரும், இது ப படிப்பிலே உச்சத்தை தரும் என்றெல்லாம் தீராத நோயை தரும், கேடு தரும் என்று த தவறுகளையும் சுட்டிக்காட்டி மக்களை பலவீனப்படுத்துகின்ற கருத்துக்களை பலர் ஒளிபரப்புகிறார்கள். தயவு செய்து அவர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த இந்த காணொலி வாயிலாக அவர்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றேன். எப்படி நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய மணமக்களை வாழ்த்துகின்ற போது ஒரு வாழ்த்துச் செய்தியை சொல்லுவார்கள். நீ பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று சொல்வார்கள். அந்த பதினாறும் பெற்று பெருவாழ்வு என்பதிலே கலையாத கல்வி, கபடமற்ற நட்பு, குறையாத வயது, குன்றாத பழமை, போகாத இளமை, பரவசமான பக்தி, பிணியற்ற உடல், சலியாத மனம், அன்பான துணை, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடையற்ற கொடை, தொலையாத நிதி, கோணாத செயல், துன்பமில்லா வாழ்வு என்று இந்த பதினாறு பெற்று பெருவாழ்வு என்று சொல்லுகின்ற போது மனித வாழ்க்கையிலே அனைத்து நலனையும் அதிலே உள்ளடக்கி இருக்கிறது. அதுவே ம மனிதனுக்கு தேவையாக இருக்கிறது என்பது நம்ம முன்னோரும் சான்றோரும் எடுத்துக் கொடுத்த, நம்ம சமுதாயம் கூறி கொடுத்த செல்வமாகும். அதனைப் போலவே இந்த வாஸ்து சாஸ்திரமும் ஐந்து சக்தியும் பங்கெடுத்து தருமானால், அதை முறையாக பயன்படுத்துமானால் மனிதன் எல்லா வளமும் பெற்று பெருவாழ்வு வாழ்வான். அதிலே மாற்று கருத்தில்லை. மாறாக ஏதோ ஒன்று என்று நீங்கள் கேட்பீர்களானால் இன்னொன்றை இழப்பீர்கள் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அரசாங்கம் கூட குறையோடு பிறப்பவர்களை, ஊனமற்றவர்களை மாற்றுத்திறனாளி என்று சொல்கிறார்கள். காரணம், ஒரு பலவீனம் ஏற்படும் போது அவர்களுக்கு ஒரு பலம் கிடைக்கும். அப்போது ஒரு பலத்தை அதிகப்படுத்தும் போது இன்னொன்று பலவீனமாகிவிடும் என்பதை சுட்டிக்காட்டிதான் அரசாங்கம் கூட மறுவா ஊனமுற்றவர்களை, ஒரு வித்தியாசமான க கருத்துடையவர்களை த தனிப்பிறவியாக க கருதி இருக்கிறார்கள். அதுபோலவே தயவு செய்து வாஸ்து எல்லோருக்கும் எல்லாம் தருவதுதான், எல்லாரையும் எல்லா வகையிலும் வாழ வைப்பதுதான், எல்லோருக்கும் நலம் தருவதுதான் என்பதை கருத்தில் கொண்டு தனிப்பட்ட கருத்துக்களை வர்த்தக நோக்கத்தோடு, எப்படி வியாபார நோக்கத்தோடு நாங்கள் மந்திரம் வைக்கிறோம், எந்திரம் வைக்கிறோம், இரும்பு பதிக்கிறோம் என்றெல்லாம் சொல்லி ஏமாற்றுகிறார்கள். அதே போல நாங்கள் நிறத்திலே செய்து விடுவோம், பூஜை அறையிலே செய்து விடுவோம், படத்திலே குபேரனை கொண்டு வருவோம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அதே போல இந்த வாஸ்துவிலும் மட்டும் தனிப்பட்ட சிறப்பை கூட்டித் தருகிறோம் என்ற வீணான ஆசை வார்த்தைகளை பரப்பி மக்களையும் வருத்தப்படுத்தி மக்களையும் ஏமாற்றி சாஸ்திரத்துக்கு ஒரு மரியாதை குறைவை ஏற்படுத்தாமல் எல்லோரும் எல்லாவற்றையும் சமமாக சொல்லி எல்லோருக்கும் நலம் பெற வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.